சிம்ம ராசிக்கான பலன்கள். சிம்ம ராசிக்கு அஷ்டம சனி வந்துவிட்டது. உங்கள் ஜாதகத்தில் சனி திசையை அல்லது சனி புக்தியோ உங்களுக்கு நடந்தால் உங்களுக்கு பாதிப்பு அதிகமாகவே இருக்கும். சனி திசை சனி புத்தி உங்கள் உங்கள் ஜாதகத்தில் வரவில்லை என்றால் உங்கள் அஷ்டம சனி பெரிதும் கவலைப்பட வேண்டியதில்லை. அஷ்டம சனி உங்களுக்கு ஒரு அனுபவ பாடத்தை கொடுக்கும். உறவுகள் எப்படிப்பட்டவங்க, யார் யார் எப்படிப்பட்டவங்க, பணத்தை எப்படி கையாள வேண்டும், இந்த அனுபவம் உங்களுக்கு கிடைக்கும். ராசி சூரியன் எட்டாம் இடத்தில் இருக்கிறார். அதனால் உங்களுக்கு சில ஆரோக்கிய தொந்தரவுகள் ஏற்படலாம். சூரியனுக்கு பிடிக்காத சனியோடு சேர்ந்திருக்கிறார். அதான் ஹெல்த் இஷ்யூஸ் வரலாம். எட்டாம் இடத்தில் ஐந்து கிரகம் சேர்க்க இருக்கிறது. சூரியன், சனி, புதன், சுக்கிரன், ராகு. ரெண்டாவது புதன் எட்டாம் இடத்தில் இருக்கிறார். புதன் நீசமாகி கூட சுக்கிரன் உச்சமாக இருக்கிறார். நீசபங்க ராஜயோகத்தில் இருக்கிறார் புதன். பணம் கொடுக்கல் வாங்கல எச்ச கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. யார்கிட்ட பணம் கொடுத்தோன்னா கடனாக கொடுத்தா திரும்ப வராது. யார்கிட்டும் பணத்தை கொடுத்து ஏமாந்து போகாதீர்கள். யார்கிட்டும் பணத்தை கொடுத்து ஏமாந்து போகாதீர்கள். பத்தாவது சுக்கிரன் உச்சமாக இருக்கிறார் எட்டாம் இடத்தில். திடீர் வாய்ப்புகள், அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். வராத பணம் திடீர்னு எங்கேயாவது வரும், பெரிய அமௌண்ட்டாக. வராத பணம் திடீர்னு எங்கேயாவது வரும், பெரிய அமௌண்ட். ஏழாவது சனி எட்டாம் இடத்துல இருக்கிறான். கணவனுக்கோ இல்லை மனைவிக்கோ சில ஹெல்த் இஷ்யூஸ் வரும். குடும்பத்தில் சில சண்டைகள் வரும். ரெண்டாம் இடத்தை சனி பார்க்கிறது.
நாலாவது செவ்வாய் பன்னெண்டாம் இடத்தில் நீசமாக இருக்கிறார். வண்டி வாகனம் செல்லும்போது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வண்டி வாகனத்தில் ஏதாவது ரிப்பேர் ஏற்படலாம். சில எலக்ட்ரானிக் பொருட்கள் ரிப்பேர் ஆகி தேவையில்லாத செலவுகள் வைக்கலாம். உங்கள் ஆரோக்கியத்தில் ஏதாவது விரயம் ஏற்படலாம். உங்கள் ஆரோக்கியத்தை கவனமாக பார்த்துக்கொள்ள வேண்டும். மாத பிற்பகுதியில் சூரியன் உச்சமாக இருப்பார். ராசி உச்சமாக இருக்கிறது சிறப்பு. உங்கள் விருப்பங்கள் நிறைவேறும். சூரியன் மூன்றாம் இடத்தை பார்வையிட உங்களுக்கு தைரியம் அதிகமாக இருக்கும், தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கும். குரு உங்கள் ரெண்டாம் இடத்தை பார்க்கலாம். பணம் பற்றாக்குறை இருக்காது, பொருளாதாரம் நன்றாகவே இருக்கும். அடுத்த குரு பயிற்சி வரைக்கும் உங்களுக்கு பொருளாதார பற்றாக்குறை இருக்காது. குரு பயிற்சி பிறகு, குரு மிதுனத்துக்கு போன பிறகு சில பிரச்சனைகள் வரலாம். இப்போது குரு அஞ்சாம் இடத்தை பார்க்கறனால உங்கள் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்ப்பார். குரு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்கறனால உங்களுக்கு பண விஷயத்தில் பெரிய குறைகள் ஏற்படாது. பணம் வந்து கொண்டு தான் இருக்கும். சிம்ம ராசிக்காரருக்கு இந்த மாதம் நன்றாகவே இருக்கிறது.